மகாபாரதத்தின் முக்கியமான, அதே சமயம் மிகவும் இரக்கம் கொள்ளத் தூண்டும் கதாபாத்திரம் கர்ணன். பலர் தர்மரின் தர்மத்தை, அர்ஜுனனின் அம்புத்திறமையை, பீமனின் பலத்தை போற்றினாலும் கர்ணனின் கதையின் பின்னணியையும் அவனது வாழ்க்கையின் சோதனைகளையும் அறிந்து கொண்டால் அவனைப் போல ஒரு வீரம், திறமை, தர்மநெறி கொண்ட மனிதர் மற்றவர் இல்லை என்பது நமக்குத் தோன்றும். இந்த கதையில் கர்ணன் எப்படி பரசுராமரிடம் பொய் சொல்லி சாபம் பெற்றார் என்பது மட்டுமல்லாமல் அந்த சாபம் ஏன் அவனது வாழ்நாளையே மாற்றியது என்பதையும் விரிவாகப் பார்ப்போம். பாண்டவர்கள் பிறக்கும் முன்பே பாண்டுவின் மனைவியான குந்தி தேவி ஒரு முனிவரிடம் ஒரு வரம் பெற்றாள். சூரியன், வாயு, இந்திரன் போன்ற தெய்வங்களை அழைத்து அவர்களிடமிருந்து ஒரு குழந்தையைப் பெறலாம் என்று. ஒரு நாள் சோதிக்க வேண்டும் என்று நினைத்த குந்தி அந்த மந்திரத்தை பயன்படுத்தி சூரியனை அழைத்தாள். உடனே சூரியன் தோன்றி அவருடன் சேர்ந்து ஒரு குழந்தையை அளித்தார். அதன் நெற்றியில் சூரிய ஒளி போன்ற காந்தம், வலுவான உடல், கூர்மையான விழிகள், தலையில் இருக்கும் குண்டலங்கள் மற்றும் கவசத்துடன் காணப்பட்டது. இந்த குழந்தையே கர்ணன். ஆனால் குந்தி திருமணம் செய்து கொள்ளாதவளாக இருந்ததால் அவளால் அந்த குழந்தையை வளர்க்க முடியவில்லை. அவளுக்கு அவமானமாகிவிடும் என்பதற்காக அக்குழந்தையை ஒரு படகில் வைத்து நதியில் விட்டுவிட்டாள். அந்த குழந்தையை ஒரு தேரோட்டி மற்றும் அவரது மனைவி ராதாவின் கையில் கிடைக்கிறது. அவர்கள் அக்குழந்தைக்கு கர்ணன் என பெயர் வைக்கிறார்கள். அவர்களிடையே ஒரு சாதாரண குடும்பத்தில் வளர்ந்தான். சாதாரண குடும்பத்தில் வளர்ந்தாலும் சிறு வயதில் இருந்தே கர்ணனுக்கு வில்வித்தை மேல் மிகுந்த ஆர்வம் காணப்பட்டது. உலகின் சிறந்த வில் வீரராக மாற வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தான் கர்ணன். இறைவனால் பெற்ற வீரமும் திறமையும் அவனை ஒரே நோக்கத்தில் செலுத்தியது. ஆனால் வில்வித்தையை கற்றுக்கொள்வது சாதாரண மக்கள் பக்கம் கிடைத்த ஒன்று அல்ல. சாதியை அடிப்படையாகக் கொண்ட சமுதாயத்தில் கர்ணனை மன்னர்களும் குருக்களும் ஏற்கவில்லை. அர்ஜுனன் குருநாதர் துரோணாச்சாரியிடம் அம்புகளை கற்றுக்கொண்டிருந்தான். கர்ணனும் கற்பதற்கு அனுமதி கேட்டான். ஆனால் துரோணரோ நீ எந்த சாதியை சேர்ந்தவன் எனக் கேட்டு அவமானப்படுத்துகிறார். இதைக் கேட்டு கோபமடைந்த கர்ணன் உங்களுக்கே வில்வித்தை கற்றுக் கொடுத்த பரசுராமரிடம் வில்வித்தை கற்று உங்களை விட சிறந்த வில்லாளன் ஆவேன் என சவால் விட்டுச் செல்கிறான். பரசுராமர் தன் காலத்தில் மிகவும் பிரபலம் பெற்ற ஒரு வீரன். இவருடைய மாணவர்கள் அற்புத வீரர்களாக மாறுவார்கள் என்ற பெயர் இருந்தது. ஆனால் பரசுராமர் சத்திரியர்கள் மீது வெறுப்பு கொண்டவர். அவர் சத்திரியருக்கு பயிற்சி அளிப்பதில்லை. இதைத் தெரிந்து கொண்ட கர்ணன் தன்னுடைய சத்திரிய பிறப்பை மறைத்து பிராமணன் என்று பொய் கூறி பரசுராமரிடம் இருந்து எல்லா வில்வித்தைகளையும் கற்கின்றான். கர்ணன் மிகக் குறைந்த நாட்களில் அதனை மிகவும் ஆழமாக கற்றுக்கொண்டான்.
பரசுராமரும் அவனை பாராட்டினார். ஒரு நாள் பரசுராமர் மிகவும் களைப்படைந்து கர்ணனின் மடியில் தலையை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு தேனீ கர்ணனின் காலில் கடித்தது. அதில் இருந்து குருதி வந்தது. ஆனால் பரசுராமரை விழிக்கச் செய்யக்கூடாது என்பதற்காக அவன் துடிக்காமல் தாங்கிக் கொண்டான். பரசுராமர் விழித்ததும் கர்ணனின் காலில் குருதி கசியும் அவல நிலையைப் பார்த்து, நீ ஒரு சாதாரண மனிதன் அல்ல. இவ்வளவு வலியைத் தாங்குவது ஒரு சத்திரியன் மட்டுமே. நீ பொய் சொன்னாய், நீ பிராமணன் அல்ல எனக் கேட்டார். கர்ணன் கண்ணீர் விட்டபடி உண்மையை கூறினான். பரசுராமர் அதனை மன்னிக்க முடியாமல் அதிர்ச்சியுடன் கூறினார். நீ எனக்கு பொய் சொன்னதற்காக சாபம் கொடுக்கிறேன். நீ உன் வில்வித்தையைக் கற்றும் அதனை மிகவும் அவசியமான போர் நேரத்தில் நினைக்க முடியாமல் மறந்துவிடுவாய். அதுவே உன் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். அந்த வார்த்தைகள் கர்ணனுக்கு வேதனையை அளித்தன. அவன் தர்மத்தை மறக்காதவன். ஆனால் இங்கு அவனுடைய ஒரு பொய் அவனுடைய எதிர்காலத்தை அழித்துவிட்டது. குருக்ஷேத்திரம் இது ஒரு போர்க்களம் மட்டும் அல்ல. ஒவ்வொருவரும் தங்களது தர்மத்தையும் பாவத்தையும் சந்திக்க வேண்டிய இடம். கர்ணனும் அங்கே அர்ஜுனனுடன் நேரடியாக மோதினான். அந்த கடைசி நேரத்தில் கர்ணன் அர்ஜுனனை கொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அம்பை தொடுத்தான். ஆனால் அந்த நேரத்தில் பரசுராமரின் சாபம் செயல்பட்டது. அவன் அந்த மந்திரத்தை நினைக்க முடியவில்லை. அத்துடன் அவன் தேரின் சக்கரம் நிலத்தில் புதைந்து அது நகர முடியாமல் போனது. கர்ணன் இதை சரி செய்வதற்கு கால அவகாசம் கொடு என அர்ஜுனனிடம் கேட்டான். ஆனால் ஸ்ரீகிருஷ்ணர் அதனை மறுத்து அர்ஜுனனிடம், இது தர்மயுத்தம் அல்ல, இது அதிகாரத்தின் போர், இப்போது கர்ணனை கொல் என்றார். அர்ஜுனன் கடுமையுடன் தனது அம்பை விட்டான். கர்ணன் வீழ்ந்தான். கர்ணன் இறப்பதற்கு முன் ஒரு பிச்சைக்காரனாக வந்த ஸ்ரீகிருஷ்ணருக்கே தன் சிறந்த பவளங்களையும் தங்கக் கவசங்களையும் உயிரையும் விட்டுத் தந்தான். இதனால்தான் கிருஷ்ணர் சொன்னார், கர்ணன் தர்மத்தின் பிம்பம், அவனைப் போல தர்மத்துக்காக வாழ்ந்த வீரன் ஒருவனும் இல்லை. இந்த கதை வெறும் ஒரு சாபத்தைப் பற்றியது அல்ல. இது தன்னம்பிக்கை, பொறுமை, தர்ம நெறி மற்றும் சாதியின் பேரில் ஒதுக்கப்பட்ட மனிதனின் வாழ்க்கை பற்றியது. கர்ணன் ஒரு வழியில் வீழ்ந்தாலும் வாழ்ந்த விதத்தில் ஒரு ஒளி விளக்கு. அவனது மறக்க முடியாத வாழ்க்கை நமக்கு தர்மம் என்றால் என்ன என்பதை உணர்த்துகிறது. மீண்டும் ஒரு கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.